Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பார்த்த Bigg Boss ரசிகர்கள் எல்லாருமே செம ஹாப்பியில இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இந்த டாப் ஃபைவ்ல இருக்கிற போட்டியாளர்களோட ரசிகர்கள் செம ஹாப்பியில இருப்பாங்க. முத்துக்குமரன் ஆர்மியை பொறுத்தளவுல சொல்லவே வேண்டாம். முத்துக்குமரனோட பயண வீடியோ மாசா இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா Bigg Boss பொறுத்தளவுல நீ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உன்னோட உழைப்பு தாண்டா காரணம் அப்படி மாதிரி சொன்னார் பாத்தீங்களா, அதுதான் உண்மையும் கூட. ஆமாங்க, முத்துக்குமரனை நமக்கு எதுக்காக பிடிக்கும்? நம்மள இருந்து ஒருத்தன் போயிருக்கான்யா, அவன் ஜெயிக்கணும் அப்படிங்கறது தான் நம்ம எல்லாரோட எண்ணம். அது மட்டும் இல்ல, அவனை பொறுத்தளவுல அவனோட கேம்ல யாரையுமே அவன் கீழே தள்ளி விடல. அவன் கூட போட்டி போட்ட எல்லாருமே அதை தான் சொல்றாங்க, உன்னோட கேமுக்காக நீ யாரையுமே இழிவுபடுத்தல, யாரையும் கீழே இறக்கி நீ முன்னுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த குவாலிட்டி தான் அவங்ககிட்ட நமக்கு பிடிச்சது. அதே மாதிரியே பயண வீடியோ வச்சு இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யாரு அப்படிங்கறத தெளிவா காட்டிட்டாங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல டாப் த்ரீ விஷால், சௌந்தர்யா, முத்துக்குமரன் இந்த மூணு பேரும் தான். அதுல அன்ஷிதா சொன்ன மாதிரியே டைட்டில் வின்னர் யாரு அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும், முத்துக்குமரன் தான். அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல சௌந்தர்யா ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி முதல் ரன்னர் அப்பா விஷால் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதுக்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பெண்கள் கிட்ட விஷால் வந்து தவறா நடந்துக்கிறான், தர்ஷிகாவோட வாழ்க்கையே அழிச்சிட்டான், எதுக்காக இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி விஷாலை எல்லாருமே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கும்போது விஷால் பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறாரு, பல பெண்களோட வாழ்க்கையில விளக்கேத்தி வைக்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு விஷாலோட பின்பத்தை மாத்துறதுக்கு முயற்சி பண்றானுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே Bigg Boss வீட்டுக்குள்ள போட்டியாளர்கள் எல்லாருக்குமே Bigg Boss வந்து ஒரு பயண வீடியோ போட்டு காட்டுறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பல நட்புகள் உருவாயிருக்குது, அந்த நட்புகளுக்கான வீடியோ தான் அப்படிங்கிற மாதிரி போட்டு காட்டுறாரு. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான வீடியோ. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னாலே ஜாக்லினோட முகம் தான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த இடத்துல இந்த வீடியோவை போட்டு காட்டும் போது ஜாக்லினை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஜாக்லினோட கேம்ல எனக்கு நிறையவே மாற்று கருத்துகள் இருக்குது. இந்த சீசனை பொறுத்தளவுல முத்து ஹீரோ அப்படின்னா வில்லி ஜாக்லின் தான். ஒரு வில்லன் இல்லாம ஒரு ஹீரோவுக்கு மதிப்பே கிடையாது. அந்த வகையில முத்துக்குமரனுக்கு இவ்வளவு ஹைப் கிடைக்கிறதுக்கு காரணமும் ஜாக்லின் தான். அந்த ஜாக்லினை நான் இந்த இடத்துல மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம். அவங்க போட்ட உழைப்புக்கு கண்டிப்பா அவங்க தான் ரன்னர் அப்பா வந்திருக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. என்னங்க பண்ண, மாமா டிவியை பொறுத்தளவுல பக்கா ஸ்கெட்ச் போட்டு ஜாக்லினை தூக்கிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்த உடனே போட்டியாளர்கள் எல்லாருமே செம எமோஷனல் ஆறாங்க. அந்த நேரத்துல இந்த அன்ஷிதாவும் விஷாலும் கட்டிப்பிடிச்சு புரள்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம காண்டாச்சு அப்படின்னே சொல்லலாம். வேற ஒன்றும் கிடையாதுங்க, அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இந்த விஷாலால தர்ஷிகா ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களும் இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. அவங்கள வெறுப்பேத்துற மாதிரி விஷால் வந்து அன்ஷிதா கிட்ட ஓவரா கொஞ்சுறது கொலவரதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லையாடா, ஏன்டா இப்படி பண்ற, ஒரு பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்து, வாழ்க்கையை கெடுத்துன்னு சொல்றதை விட அந்த புள்ள மனநிலையை கெடுத்து கேம்ல இருந்தே துரத்தி விட்டுட்டு நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் விஷால பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு. இப்படி இந்த வீடியோ எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ராணுவ பொறுத்தளவுல டாப் ஃபைவ்ல இருக்கிற அஞ்சு போட்டியாளர்களுக்கும் நான் சில வார்த்தைகள் சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்குறாரு. பவித்ராவுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பவித்ராவோட கேம் ஸ்பிரிட் வேற லெவல், அது மட்டும் இல்லாம அவங்களோட நம்பிக்கை தான் அவங்கள இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பவித்ராவை பாராட்டுறாரு. அதே நேரத்துல முத்துக்குமரனுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரன் தான் king of the Bigg Boss அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுதாங்க உண்மை. முத்துக்குமரனை மாதிரி யோசிக்கிற ஒரு போட்டியாளரை இதுவரைய எந்த சீசன்லயுமே பார்த்தது கிடையாது. அதாவது என்ன பொறுத்தளவுல Bigg Bossல எனக்கு ஃபேவரட் கண்டஸ்டன்ட் அப்படின்னா அது ஆரி அர்ஜுனன் தான். அவரை பொறுத்தளவுல ஒரு நேர்மையான மனுஷன், அறம் தவறாம பேசுறவரு, யாரையும் எந்த இடத்துலயும் இழிவுபடுத்தி பேசுனது கிடையாது, யாரு மனம் கோன்ற மாதிரியும் பேசுனது கிடையாது. அதே மாதிரியே இப்போ முத்துக்குமரனை பொறுத்தளவுல அவனை பொறுத்தளவுல கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான்டா அப்படிங்கிற மாதிரி இறங்கி ஆடினாரு. அதே நேரத்துல அவருமே யாரையும் இழிவுபடுத்தி எந்த இடத்துலயுமே பேசல. இதுதான் முத்துக்குமரன் ஆரி இந்த ரெண்டு பேரையும் ஒரே கோட்ல வைக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உழைப்பை போடலாம், அதுக்காக போராடலாம், ஆனா அடுத்தவனை கீழே தள்ளி விட்டு முன்னுக்கு வர்றது கேவலம். அந்த வேலையை முத்துக்குமரனா இருக்கட்டும் ஆரியா இருக்கட்டும் எந்த இடத்துலயுமே பண்ணல. அந்த வகையில king of the Bigg Boss அப்படின்னா என்ன பொறுத்தளவுல ஆரி அர்ஜுனன், முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரையுமே சொல்லுவேன். அடுத்ததா ரயானுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரயான் வந்து ஆட்டக்காரன், டாஸ்க்னா வேற லெவல்ல ஆடுறான் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. அதே மாதிரியே சௌந்தர்யாவுக்கு உன்னோட ரீச் வந்து வேற லெவல், உன்னை சின்ன குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. எப்படிரா உன்னோட ஃபீமேல் வெர்ஷனை நீ எப்படி பாராட்டாம இருப்ப அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே நேரத்துல விஷாலுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வயசுல நிறைய பெண்களை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான், அது அவங்களுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி விஷால பாராட்டுறாரு. இது வேற ஒன்னும் கிடையாதுங்க, விஷாலோட பேர் மொத்தமா கெட்டு போச்சு. அவனை பொறுத்தளவுல ஒரு பிளே பாய் மாதிரி பல பெண்களோட வாழ்க்கையில விளையாண்டுகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் பாக்குற என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க. அவனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே மூணு பேரை காதல் பண்ணிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளேயுமே ரெண்டு காதலை நடத்தியிருக்கான். ஆக மொத்தம் அஞ்சு காதல். இவன் தர்ஷிகா கிட்ட நடந்துகிட்டதை பார்க்கும்போது இவன் தான் பல பேர் வாழ்க்கையில விளையாண்டுருக்கான் அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. அப்படி இருக்கும்போது அவன் பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறான், பெண்களை மதிக்கிறவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல எனக்கு சட்டை கூட வாங்கல, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் சட்டையெல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறான். அதே நேரத்துல பி எம் டபிள்யூ கார் வச்சிருக்கான். எங்க அப்பா அம்மா கேட்கும் போது பணம் கூட கொடுக்கறதுக்கு எனக்கு வழி இல்ல அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்படுறதா சொல்றான். பி எம் டபிள்யூ கார் வச்சிருக்கான், அப்பா அம்மாவுக்கு பணம் கொடுக்க முடியலங்கிறான், என்கிட்ட நிறைய சட்டைகள் கூட இல்லங்கிறான். எதுவுமே எங்கேயுமே சிங்கான மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. நீங்க ராணுவ சொல்றதை நம்புறீங்களா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்தளவு நம்புற மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா தர்ஷியா சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல தர்ஷியாவை பொறுத்தளவுல புலம்பி தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லலாம். வேற ஒன்னும் கிடையாதுங்க, நான் தான் விஷால் கிட்ட தப்பா பழகுனேன், விஷால நான் மட்டும் தான் காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
அவன் இடம் கொடுக்காம நான் எப்படி அவனை லவ் பண்ணிருப்பேன்? என்கிட்ட அவன் பேசி பழகுற விதங்களா இருக்கட்டும், அவன் என்ன பார்த்த பார்வையா இருக்கட்டும், கண்டிப்பா அதை நட்புலாம் சொல்ல முடியாது. பழகுன எனக்கு தெரியாதா? அவனை பொறுத்தளவுல நான் தான் இந்த வீட்டுல அவனுக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆசை வார்த்தைலாம் பேசினா, இதெல்லாம் பார்த்து தான் நானும் விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தர்ஷிகா வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையாவேங்க, தர்ஷிகாவா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும், நடுராத்திரி உட்கார்ந்து பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு பேருமே காதல் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்குமே புரியும். ஓப்பனா எந்த இடத்துலயுமே விஷால் வந்து தர்ஷிகாவை காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே இல்லை, அதை ஒத்துக்கிறேன். அதே நேரத்துல தர்ஷிகா கிட்ட உட்கார்ந்து பேசும்போது தர்ஷிகா ஓப்பனாவே சொல்றாங்க, உன்னை எனக்கு பிடிக்கும்டா, உன் மேல எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது, மத்தவங்க எல்லாருமே நம்மள சேர்த்து வச்சு பேசும்போது கூட நான் அதை ரசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இதே விஷால்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து எனக்கும் உன்னை பிடிக்கும், நீ எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல், வெளியே போனதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். இப்படி ஒருத்தன் சொல்லும் போது ஒரு பொண்ணு என்ன நினைப்பா, நம்ம பிடிச்சிருக்குன்னு ஒருத்தங்கிட்ட சொல்றோம், அவன் வந்து எனக்கும் உன்னை பிடிக்கும், நீ தான் எனக்கு ஸ்பெஷல், வெளியே போனதுக்கு அப்புறமா பாத்துக்கலாம்னு சொன்னாம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவனும் காதல் பண்றான், இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறான் தான் எந்த பொண்ணா இருந்தாலும் எடுத்துப்பா. அந்த வகையில தர்ஷிகாவுக்கு விஷால் மேல காதல் வர்றதுக்கு காரணம் விஷால் தானே தவிர தர்ஷிகா வந்து ஒருதலை பட்சமா விஷால காதல் பண்ணல. விஷாலும் காதல் பண்ற மாதிரி நடிச்சான், ஆனா தர்ஷிகா அதை நம்பிட்டாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல தர்ஷிகா புலம்புறதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பரிதாபமா தாங்க இருந்துச்சு. இதே மாதிரியே வாழ்க்கையில நிறைய பெண்கள் ஏமாந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. விஷால மாதிரி நல்ல வேஷம் போட்டு பல ஆண்கள் பல பெண்களை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எப்பவுமே சொல்ற மாதிரி தாங்க, பெண்களுக்கு தான் அட்வைஸ் கொடுப்போம். அதே மாதிரியே இந்த இடத்துல பெண்களுக்கு தான் அட்வைஸ் கொடுத்தாகணும். அழகா இருக்கிறான், நல்லா பேசுறான், நல்லவன் மாதிரி நடிக்கிறான் அப்படிங்கிறதுக்காக எல்லாவனும் நல்லவனாயிர மாட்டான். உங்களோட அன்பை கொடுக்கறதுக்கு முன்னாடி அதுக்கு அவன் தகுதியானவனா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட அன்பை கொடுங்க. உங்களோட அன்பு அவ்வளவு புனிதமானது. கேவலமான ஆட்களை நம்பி உங்களோட அன்பை வீணடிக்காதீங்க அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். உண்மையாவேங்க தர்ஷிகா புலம்புறதெல்லாம் பார்க்கும்போது அவங்க மனதளவுல எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள Bigg Boss வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த டாஸ்க்லயே தெரிஞ்சு போகுது யாரு வின்னர் யாரு ரன்னர் அப்படிங்கிறது. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஹிமாலயாவோட ஸ்பான்சர் டாஸ்க் தான். இந்த டாஸ்க்ல போட்டியாளர்கள் இரண்டு அணிகளா பிரியிறாங்க. ஒரு அணி வந்து பிங்கராஜா அணி. இந்த அணிக்கு தலைவரா முத்து இருக்கிறாரு. அதாவது இந்த சீசனோட ராஜா முத்து தான், ராணி சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி டாஸ்க கொடுக்குறாங்க. இதுல முத்துவா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் அவங்களோட டீமை பிரிக்கிறாங்க. டாஸ்க பொறுத்தளவுல வடக்கயிறு இழுக்கிற மாதிரி தான் ஒரு டாஸ்க கொடுக்குறாங்க. இந்த டாஸ்க்ல சௌந்தர்யா அணியில இருந்த அர்ணவ் வந்து மாஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். முத்துக்குமரன் அணியை இழுத்து கீழே தள்ளி போட்டு ஜெயிக்க வச்சிடுறாரு. அந்த வகையில முதல் முறையா சௌந்தர்யா இந்த சீசன்ல முதல் வெற்றியை ருசிக்கிறாங்க. இத சௌந்தர்யாவோட பிஆர் கூட்டம் வந்து பெருமையா கதறிக்கிட்டு இருந்தானுங்க. முத்துவே சௌந்தர்யா தோக்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கதறிக்கிட்டு இருந்தானுங்க. இல்லை, இது வெறும் ஒரு ஸ்பான்சர் டாஸ்க்டா. இந்த டாஸ்க்ல சௌந்தர்யா விளையாடவே இல்ல. அவங்க ஒரு ஓரமா நின்னு வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் முத்துக்குமரனும் விளையாடல, அவரும் ஓரமா நின்னு வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. சௌந்தர்யாவோட அணி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தனால ஜெயிச்சாங்க. அதுக்காக இப்படியாடா, சரிடா, என்னதான் இருந்தாலும் தோக்க போறீங்க, ஞாயிற்றுக்கிழமை கதற போறீங்க, அதுக்கு முன்னாடி இந்த சின்ன சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கங்க. வேற என்னங்க சொல்ல, இந்த டாஸ்க்ல ஜெயிச்சதுக்கெல்லாம் முத்துக்குமரனை சௌந்தர்யா தோக்கடிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி கதறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு காமெடியா தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த சண்டைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயண வீடியோவை காட்டுறானுங்க. வேற லெவல்ல மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல பெருசா சம்பவங்கள் எதுவுமே நடக்கல அப்படின்னு சொன்னாலும் இந்த வீடியோவை பார்க்கும்போது ஆமாப்பா இவ்வளவு கலவரங்கள் வந்திருக்கு, இத்தனை டாஸ்க்ல இவ்வளவு சண்டைகள் வந்துச்சா அப்படிங்கிற அளவுக்கு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த எல்லா பிரச்சனைகளையும் நினைவு கூர்ற மாதிரி இந்த பயண வீடியோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோலயுமே நிறைய இடங்கள்ல ஜாக்லினை காட்டினாங்க. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல முத்து ஜாக்லின் இந்த ரெண்டு பேரையும் எந்த இடத்துலயும் மறைக்கவே முடியாது. நட்பா இருக்கட்டும், சண்டையா இருக்கட்டும், கோபமா இருக்கட்டும், எல்லா உணர்வுகளையுமே முழுக்க முழுக்க இந்த ஷோவுக்காக ஓப்பனா காட்டினது அப்படின்னா அது முத்துவும் ஜாக்லின் தான். அதனால தானங்க ஜாக்லினோட வெளியேற்றத்தை நம்மளால ஏத்துக்கவே முடியல. என்னதான் இருந்தாலும் இந்த வீடியோ எல்லாம் பார்த்து முடிச்ச உடனே போட்டியாளர்கள் வந்து என்னப்பா இப்படிலாம் நடந்திருக்கா, இவ்வளவு சண்டைகள் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே கார்டன் ஏரியால உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் Bigg Boss பொறுத்தளவுல சௌந்தர்யாவை ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு கூப்பிடுறாரு. பக்கத்துல இருந்த வர்ஷினி வந்து மிட்வீக் எவிஷனா இருக்கும் சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சௌந்தர்யா செம காண்டாயிடுறாங்க. வாய கழுவு, எதுக்காக இப்படி சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சொல்லிட்டு ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போறாங்க. அவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லா சீசனோட முடிவுலையும் ஃபைனலிஸ்டா இருக்கிற அஞ்சு பேருக்குமே இந்த Bigg Boss வீட்டு பயணத்தை நினைவு கூர்ற மாதிரி போட்டோ பிரேமா இருக்கட்டும், பயண வீடியோவா இருக்கட்டும் போட்டு காட்டுவாங்க. இந்த நிகழ்வு தான் இந்த இடத்துல சௌந்தர்யாவுக்கு கொடுக்கப்படுது. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல போட்டோ எல்லாம் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட பயண வீடியோவை பார்த்து செம ஹாப்பி ஆறாங்க. ஆமாங்க, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தற்குறித்தனமா பேசுனதா இருக்கட்டும், இல்லனா அவங்கள பொறுத்தளவுல மத்தவங்கள மார்க் பண்ணது, இரிட்டேட் பண்றது, ப்ரோவோக் பண்றது, இது எல்லாத்தையுமே வீடியோவா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அதுக்கு ஒரு மாசான பிஜிஎம் போட்டு காட்டின உடனேயே என்னப்பா இவ்வளவு மாசா பண்ணாங்களா சௌந்தர்யா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனா அந்த பாட்டை கட் பண்ணிட்டு அந்த இடத்துல என்ன சண்டை நடந்துச்சு அப்படிங்கறத காட்டினானுங்க அப்படின்னா சௌந்தர்யாவை எல்லாரும் காரி தான் துப்பி ஆகணும். எதுவுமே பண்ணாம தண்டத்துக்கு உள்ள உட்கார்ந்துகிட்டு அவங்களோட ரியாக்ஷனை மட்டுமே வச்சு நூறாவது நாள் வர முடியும் அப்படின்னா அது சௌந்தர்யால மட்டும்தான் வர முடியும். எதுக்காகனா அவங்க கிட்ட பணம் நிறைய இருக்குது, அவங்களோட பிஆர் வந்து அவ்வளவு ஹெவியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, சௌந்தர்யா தானே இப்போ நியூஸ் சேனல்ல கூட வந்துகிட்டு இருக்காங்க. ஹெவியான பிஆர் டீமை வச்சுதான் சௌந்தர்யா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு ஓட்டு போட சொல்லி அவங்களுக்கு மிஸ் கால் கொடுக்கறதுக்கான நம்பரை கூட தப்பா பயன்படுத்துறாங்க, அவங்களுக்கு ஓட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட ப்ரொஃபைல் எல்லாம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை எல்லாருமே காரி தான் துப்பிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட கியூட் ரியாக்ஷன்லாம் வச்சு ஒரு வீடியோவை போட்டு காட்டிக்கிட்டு இருக்காரு. போதுண்டா, நாங்க தான் எல்லாத்தையும் பார்த்துட்டோமே, இதுல எதுக்கு சௌந்தர்யாவை ஹீரோயின் மாதிரி காட்டுறீங்க? என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யா எப்பவுமே ஒரு தற்குறி தான். ஆமாங்க, இந்த Bigg Boss பயணத்துல நூறு நாளும் சௌந்தர்யா பயன்படுத்தின மூணு வார்த்தைகள் அப்படின்னா புரியாது, தெரியாது, வராது. ஒரு முட்டாள் தான் இப்படி பேசிக்கிட்டு இருப்பான். அப்படி இருக்கும்போது இந்த முட்டாள் எப்படி நூறாவது நாள் வர வந்தா அப்படிங்கறதுதான் என்னோட கேள்வி. என்னப்பா நூறு நாள் ஆச்சு, இப்பமும் நீ வன்மத்தை தான் கக்கிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து கக்குறதுக்கு வருவாங்க. இல்லை, வன்மத்தெல்லாம் கக்கலடா, தகுதியானவங்களுக்கு தகுதியான இடம் கிடைக்கணும் அப்படிங்கறத என்னோட எண்ணம். உண்மையாவே என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல ரன்னர் அப்பா வர்றதுக்கு தகுதியான போட்டியாளர்கள் அப்படின்னா அது தீபக்கா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரையும் தான் நான் சொல்லுவேன். இந்த தற்குறிக்கெல்லாம் அந்த தகுதியே கிடையாது. என்ன சொல்லுங்க, காசு இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு சௌந்தர்யா ஒரு சிறந்த உதாரணம். இருந்தாலும் இந்த வீடியோ எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா எங்க அப்பா என்ன நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுவாங்க. நான் இவ்வளவு பண்ணிருக்கனா, நான் என்ன இன்னுமே மோட்டிவ் பண்ணியிருந்தா இன்னும் நிறையவே பண்ணிருப்பேன், எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சந்தோஷத்துல பேசுறாங்க. அந்த இடத்துல Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க செஞ்சதோட சிறு தொகுப்பு தான் இந்த வீடியோ, இன்னும் நிறைய பண்ணிருக்கீங்க, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா மொத்தமா உட்கார்ந்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க பண்ணது எல்லாத்தையுமே இந்த வீடியோல வச்சிட்டீங்க, ஆனா எந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் தான் காட்டல. இதை தவிர சௌந்தர்யா என்னத்தை கிழிச்சாங்க, எதுவுமே பண்ணலையே. அதுலயும் இந்த வீடியோல சௌந்தர்யா டாஸ்க் எல்லாம் விளையாடுற மாதிரி எல்லாம் காட்டினாங்க. டாஸ்க் எல்லாம் விளையாண்டாங்க, எல்லாமே காமெடியா தான் விளையாண்டாங்க, எதுலயும் ஜெயிக்கல. என்ன பண்ணாங்க, கடைசி நேரத்துல எல்லாரையும் ஹாப்பி பண்ற மாதிரி தான் சௌந்தர்யாவை சந்தோஷப்படுத்துறதுக்காகவே வீடியோவை கட் பண்ணி வச்சிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியாவை காட்டுறாங்க. கார்டன் ஏரியால காஜி ஜோடிகள் உட்கார்ந்து இருக்குது. வேற யாரு, அன்ஷிதா விஷால் தான். ரெண்டு பேருமே என்னமோ வெளியே போன உடனே கல்யாணம் பண்ண போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. விஷாலை பொறுத்தளவுல உங்க அம்மாட்ட சொல்லிரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். கல்யாணம் பண்றானுங்களோ இல்லையோ, வெளியே போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் ஒன்னா டூர் போவானுங்க, அது மட்டும் உறுதியாயிருச்சு. ரெண்டுமே ஒரு ஆவேசத்துலதான் சுத்துற மாதிரி தெரியுது. ஆவேசம் அடங்குற வரைக்கும் இந்த கூட்டணி ஒன்னாதான் இருக்கும். ஆமாங்க, வேற என்னங்க சொல்ல, ரெண்டு பேரோட எக்ஸுமே இந்த வீட்டுல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அவங்க முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் பண்றதெல்லாம் பார்க்கும்போது, இல்ல உங்களுக்கு எல்லாம் கூச்சமே இருக்காதாடா, ஒரு குற்ற உணர்ச்சியே இருக்காதாடா, ஏன்டா இவ்வளவு கேவலமா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் ஃபீல் ஆகுது. உண்மையாவே தானங்க, இவ்வளவு நாள் ஒரு ஆள் கூடயே சுத்திட்டு அவங்க முன்னாடியே இன்னொரு ஆள் கூட சுத்துறது ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காதா? புரியலங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா ரியா கிட்ட புலம்புறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா ஒண்ணுதான் சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் விஷால பொறுத்தளவுல அவன் போலியானவன் அப்படிங்கிற மாதிரி அவனை நான் வெறுத்துட்டேன். அப்படி இருக்கும்போது என் முன்னாடி விஷாலும் அன்ஷிதாவும் பண்றதெல்லாம் என்ன எந்த இடத்துலயும் வருத்தப்பட வைக்காது, அவனெல்லாம் ஒரு லிஸ்ட்லயே நான் சேர்த்துக்கல அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா பேசினாங்க. இந்த ஒரு எண்ணம் எல்லா பெண்களுக்குமே வேணுங்க. பெண்கள்னு சொல்ல ஆண்களுக்கும் தேவைதான். நம்மள ஒரு ஆள் வேண்டான்னு ஒதுக்கிட்டாங்களா, நம்மளோட வாழ்க்கையில நம்ம எப்படி முன்னுக்கு வரலாம் அப்படிங்கறது மட்டும்தான் நம்மளோட எண்ணமா இருக்கணுமே தவிர அவங்க இப்படி சொல்லிட்டாங்க அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை தான் கெட்டு போகும். நடந்ததை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இனி அந்த தவறுகளை பண்ணாம நம்ம எப்படி முன்னேறது அப்படிங்கிற எண்ணத்தோட முன்னேறணும் அப்படிங்கறத என்னோட எண்ணம். அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நான் பாக்குறது இது ஒரு ஷோவா மட்டுமே பார்க்கல. இதே மாதிரியே நம்ம வாழ்க்கையில பல சம்பவங்கள் நடந்திருக்கும். அதை நம்ம ரிலேட் பண்ணி பாத்துக்கிறதுனாலதான் Bigg Boss நிகழ்ச்சியை நம்ம ஒன்றி பாக்குறோம். அதாவது இந்த நிகழ்ச்சியோட வெற்றியே அதுதான். நமக்கும் காதல் இருக்கும், காதல் ஃபெயிலியர் இருக்கும், நட்பு இருக்கும், துரோகம் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே வீட்டுல பாக்குறோம். நமக்கு நடந்தது இன்னொருத்தனுக்கு நடக்கும் போது பாவண்டா நம்மளே மாதிரி ஒருத்தன் அந்த இடத்துல இருக்கிறான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி அவனை நம்மளா பாக்குறதுனாலதான் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு ஹிட்டா இருக்குது. இந்த இடத்துல தர்ஷிகா பேசுனது மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஷாலோட பயண வீடியோ போட்டு கட்டுறாங்க. விஷாலோட பயண வீடியோவை இந்த அளவு மாசாலாம் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள புரணி தான் பேசிக்கிட்டு இருந்தான். அர்ணவ் சொன்ன மாதிரியே ஒரு ஜால்ரா கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு சேஃப் கேம் தான் ஆடிக்கிட்டு இருந்தான். ஆனா இந்த வீடியோல அவன் ஒரு மாஸ் ஹீரோ அப்படி மாதிரி காட்டுறானுங்க. மன்மத லீலைகளை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள நடத்திக்கிட்டு இருந்தான் விஷால் அப்படிங்கறத என்னோட கருத்து. இந்த வீடியோலயுமே அது எல்லாமே இருக்குது. தர்ஷிகா கிட்ட இவன் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதா இருக்கட்டும், தர்ஷிகா இவனுக்கு மோதிரத்தை பரிசளிச்சது, அதே மாதிரியே தர்ஷிகா இவனுக்கு ஊட்டி விட்டது, தர்ஷிகா இவனுக்கு மசாஜ் பண்ணி விட்டது எல்லாமே இருக்குது. இத பார்த்துமே இந்த விஷாலுக்கெல்லாம் உறுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவனை பொறுத்தளவுல வீடியோ எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு பண்ணிருக்கனா, எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசினான். பெருமையாவா இருக்கு, வெளியே வந்து பாருடா, உன்னோட பேரே நாரி கிடக்குது. அதாவது இவனை பொறுத்தளவுல சண்டை போட்டு யாரோட மண்டையை உடைச்சிருந்தா கூட பரவாயில்லைங்க, நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது மன்னிக்க முடியாத தப்பு. அதுலயும் குறிப்பா ஒரு பொண்ணுக்கு நம்பிக்கை கொடுத்து ஏமாத்துறது கேவலமான செயல். அந்த வேலையை செஞ்சுட்டு எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷால் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் இரிட்டேட் தான் ஆச்சு. இருந்தாலும் Bigg Boss பொறுத்தளவுல இந்த வீடியோல காட்டி இருக்கிறது உங்களோட பயணத்துல சிறு தொகுப்பு தான், இன்னும் நிறைய பண்ணிருக்கீங்க. வெளியே போய் பாத்தீங்க அப்படின்னா நீங்க யாரு அப்படிங்கறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல இருந்தே தெரியலையா விஷாலு நீ எப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்திருக்க அப்படிங்கறத? சரி, வெளியே போயாவது உணர்றியா இல்லையா அப்படிங்கறத நாங்க பாக்குறோம். ஆமா தானங்க? சரிங்க, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தலைவர் முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல போட்டோ பிரேம பார்த்த உடனே கொஞ்சம் கண் கலங்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவரோட பயண வீடியோ பயண வீடியோ தெறிக்க விட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா Bigg Boss சொன்ன அந்த வார்த்தை முத்துக்குமரனோட பயண வீடியோவுக்கு தான் பொருந்தும். அதாவது அவன் Bigg Boss வீட்டுக்குள்ள விளையாண்ட விளையாட்டோட சிறு தொகுப்பு தான் இந்த வீடியோ. இந்த சீசனை பொறுத்தளவுல இந்த கேமை முதல் வாரத்துல இருந்து நூறாவது நாள் வர தொடர்ந்து விளையாடின ஒரே ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது முத்துக்குமரன் மட்டும்தான். சாரிங்க, ஜாக்லினும் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல அப்படின்னா இந்த சீசனே கிடையாது, அட்ட பிளாப். அந்த வகையில கேமுக்காக தன் முழு உழைப்பை போட்டு இந்த இடத்துக்கு உயர்ந்து நிக்கிறான் முத்துக்குமரன் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் இந்த பயண வீடியோ எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் முத்துக்குமரன் வந்து வாய் அடிச்சு போய் நின்னாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த இடத்துல அவர் ஒண்ணுதான் சொல்றாரு, ஒரு சாமானிய மனுஷனுக்கு இதை விட எனக்கு என்ன தேவை இருக்குது? என்னை பொறுத்தளவுல சின்ன வயசுலயே நடிகனா நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். எதுக்காகனா நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கறத நமக்கே படம் எடுத்து யாருமே காட்ட மாட்டாங்க. நான் உண்மையாவே எப்படி இருக்கேன் அப்படிங்கறத நீங்க படம் எடுத்து வீடியோவா காட்டுறீங்க. ஒரு சாமானிய மனுஷனுக்கு இதை விட எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்பவே சந்தோஷத்துல பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது நான் அழகா இல்ல, எனக்கெல்லாம் யாருமே ஓட்டு போட மாட்டாங்க, நான்லாம் யாரு அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சு வந்தேன். ஆனா என்னையும் மதிச்சு தங்கள்ல ஒருத்தனா நினைச்சு அன்பு காட்டி எனக்கு இவ்வளவு ஓட்டு போட்டு என்ன இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. இதெல்லாம் கனவா நினைவா அப்படிங்கறதே எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அதாவது முத்துக்குமரன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தாங்க, நம்மள ஒருத்தனா முத்துக்குமரனை நினைச்சதுனாலதான் முத்துக்குமரனை எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்க முடியல. இத முத்துக்குமரனுமே உள்ள உட்கார்ந்து உணர்ந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த இடத்துல Bigg Boss வந்து நீங்க இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ஒரே வார்த்தையில பதில் சொல்லணும் அப்படின்னா உங்களோட உழைப்பு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை தானங்க நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். அவன் போட்ட உழைப்புக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த இடம். யாரும் சும்மாலாம் கொடுக்கலங்க, யாரும் பிஆர் வேலை எல்லாம் காசு கொடுத்து பண்ணல. அவனுக்காக ஆதரவா வீடியோ போடுறான் அப்படின்னா அவன் நேர்மையா இருக்கான், அவன் கேமுக்கு உண்மையா இருக்கான், அவன் பேசுறதுல தெளிவு இருக்குது, அவன் விளையாட்டுல ஒரு நேர்மை இருக்குது, அவன் யோசிக்கிறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. அதெல்லாம் நமக்கு பிடிச்சிருக்குது. அதனாலதான் நம்ம அவனுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கோமே தவிர அவன் எனக்கும் காசு கொடுக்கல, என் வீடியோக்கு கீழே அவ்வளோ கமெண்டுகளை நேரம் செலவழிச்சு எழுதுற யாருக்குமே அவன் பணம் கொடுக்கல. நம்ம எல்லாருமே அவனுக்கு பிஆர் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மறுக்கிறதுக்கே இல்ல. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரனை பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம டாப் த்ரீ இவங்க மூணு பேரும் தான். வேற யாருங்க? சௌந்தர்யா, விஷால், முத்துக்குமரன், இந்த மூணு பேரும் தான் டாப் த்ரீ. இதுல TitleWinnerMuthukumaran தான். ரன்னர் அப்பா விஷாலா சௌந்தர்யா அப்படிங்கறதான் இப்போதைக்கு கேள்வியா இருக்குது. யாரு வந்தாலுமே தகுதியற்ற நபர்கள் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல அந்த இடத்துக்கு தகுதியானவங்க அப்படின்னா கேமை முழுமையா விளையாண்ட தீபக், ஜாக்லின் இந்த ரெண்டு பேருக்கும் தான் ரன்னரா வர்றதுக்கான தகுதி இருக்குதே தவிர இந்த ரெண்டு பேருக்குமே கிடையாது அப்படிங்கறதான் என்னோட எண்ணம். இப்படி முத்துக்குமரனுமே பயண வீடியோ எல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தீபக் கிட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துலயும் Bigg Boss சொன்ன அந்த ஒரு வார்த்தையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதாவது Bigg Boss என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் உழைப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஒரு வார்த்தையில என்ன பெருமைப்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் பெருமைப்படுத்தி பேசிட்டு இருக்காரு. எப்பா அதெல்லாம் பெருமைலாம் கிடையாதுப்பா, உண்மையா தான் சொல்றாரு. உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தளவுல உன்னோட உழைப்பு கூட கம்பேர் பண்ணா இங்க யாருமே அதற்கான உழைப்பை போடல. அதாவது கடைசி மூணு வாரத்துல விளையாடுற ரயான் வந்து முதல்ல இருந்தே இதே மாதிரி விளையாண்டு இருந்தார் அப்படின்னா முத்துக்குமரனா ரயானா அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். ஆனா அதெல்லாம் நடக்கலையே. ஜாக்லின் அவங்களோட உழைப்பை முழுமையா போட்டாங்க. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு விரிச்ச வலையில ஜாக்லின் போய் சிக்கிக்கிட்டாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் ஃபைனல் ஸ்டேஜ்ல முத்துக்குமரன் கைய விஜய் சேதுபதி தூக்குற அந்த ஒரு தருணத்துக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் சந்தோஷப்பட்டாலும் ஓட்டு போடுறதை நிப்பாட்டிடாதீங்க. இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்குது. உங்களால முடிஞ்ச அளவு உங்களோட ஆதரவை அதிகப்படுத்துங்க, குறைச்சிடாதீங்க. மாமா டிவியை பொறுத்தளவுல எப்ப வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. ஜாக்லினே தூக்கி வெளியே போட்டாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த டாப் ஃபைவ்ல இருக்கிற போட்டியாளர்கள்ல முத்துக்குமரனை தவிர மீதி நாலு பேருக்குமே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லலாம். தகுதி இல்லாதவங்க எல்லாரையும் நிப்பாட்டி அவங்களும் தகுதியானவங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் நம்புற வகையில பயண வீடியோல வேற லெவல்ல மேஜிக்கை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வகையில பவித்ராவுக்கான பயண வீடியோ போட்டு காட்டுறாங்க. வீடியோ எல்லாம் பார்க்கும்போது பவித்ரா இவ்வளவு பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனா நம்ம தான் முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்துக்கிட்டு இருக்கோமே. பவித்ராவை பொறுத்தவரை டாஸ்க் நல்லா விளையாண்டாங்க, இல்லைன்னா சொல்ல. மத்தபடி என்ன கருத்து சொல்ல விட மாட்டுக்காங்க, என்னோட கருத்தை கேட்க மாட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி புலம்புவாங்க. அதே நேரத்துல அவங்கள கருத்து சொல்ல சொன்னோம் அப்படின்னா எனக்கு சொல்றதுக்கு எந்த கருத்துமே இல்ல அப்படிங்கிற மாதிரி அமைதியா உட்கார்ந்துக்கிடுவாங்க. நல்லா சாப்பிடுவாங்க. அந்த சாப்பாடு செரிக்கிறதுக்காகவே மூளையில உட்கார்ந்து புரணி பேசிட்டு இருப்பாங்க. இதை தவிர பவித்ரா பெருசா எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த பயண வீடியோவை பார்க்கும்போது பவித்ரா ஏதோ மாசா பண்ணிருக்க மாதிரி பயங்கரமா எடிட் பண்ணி போட்டிருந்தானுங்க. அவங்களோட பயண வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா பவித்ராவுமே ரொம்பவே ஃபீல் ஆகி அழுதுகிட்டு இருக்காங்க. Bigg Boss பொறுத்தளவுல உங்களோட விடாமுயற்சி தான் உங்களை இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி பவித்ராவை பாராட்டுறாரு. அடுத்ததா ரயானுக்கான பயண வீடியோ போட்டு காட்டப்படுது. அதுலயுமே டாஸ்க் தான் மெயினா இருந்துச்சு. டாஸ்க்கை தவிர ரயான் எதுவுமே பண்ணலங்க. அவருமே இந்த கோவா கேங்ல சேர்ந்துக்கிட்டு உட்கார்ந்து புரணி தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. இருந்தாலும் அவரோட பயண வீடியோ டாஸ்க் சம்பந்தமா வேற லெவல்ல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கோவா கேங்கோட நட்பு இருந்துச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சீசனை பொறுத்தளவுல தீபக் முத்துக்குமரன் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அப்படின்னா ஜாக்லின் ரயான் இவங்க ரெண்டு பேருமே அக்கா தம்பி அப்படின்னே சொல்லலாம். அவங்களோட நட்பா இருக்கட்டும் அவங்களோட உறவா இருக்கட்டும் பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு. இந்த இடத்துலயுமே ரயான் வந்து ஜாக்லினை நினைவு கூர்ற மாதிரி நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கு ஜாக்லின் தான் காரணம், என்னோட வெற்றியை நான் ஜாக்லினுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாரு. இதை நான் வரவேற்கிறேன், ரயானை பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஜாக்லினை மறக்காம ஜாக்லினோட பேரை நினைவுபடுத்தினதுக்கு ரயானுக்கு ஒரு ராயல் சல்யூட். இப்படி இவரோட பயண வீடியோ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் இந்த இடத்துல வந்ததுக்கு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன், எல்லாருமே உங்களை நம்பி நீங்க போராடினீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா உங்க மேல நீங்க முதல்ல நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கையோட விடாமுயற்சியும் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட இலக்கை அடைஞ்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு அட்வைஸ் கொடுக்கிறாரு. Bigg Boss உமே அதே தான் சொல்றாரு. ரயானோட இந்த பயணத்தை பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா அவரோட தன்னம்பிக்கை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. இப்படி டாப் ஃபைவ் போட்டியாளர்கள் எல்லாருக்குமே அவங்க கடந்து வந்த பாதைகள் மாதிரி ஒரு பயண வீடியோ எல்லாமே போட்டு காட்டியிருக்காங்க. அதாவது எதுவுமே பண்ணாம இருந்தவங்கள கூட ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ் வந்து நினைக்கிற மாதிரி அவங்களோட பயண வீடியோல பல மேஜிக்கை பண்ணிருக்காங்க எடிட்டர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். வேற லெவல் மாசா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரன் அப்படிங்கிற போட்டியாளர் இந்த சீசனுக்காக போட்ட உழைப்பு ஒப்பற்றது அப்படின்னே சொல்லலாம். யாரு கூடயும் ஒப்பீடு பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லைங்க, அவர் கேமை கையாண்ட விதமா இருக்கட்டும், அவரோட பேச்சு திறமையா இருக்கட்டும், இல்லைன்னா அவரோட அன்பா இருக்கட்டும், எல்லாமே உண்மையா இருந்துச்சு. அந்த உண்மைக்கு கிடைச்ச பரிசு தான் கோடிக்கணக்கான ரசிகர்கள். முத்து வேற லெவல், அவன் வந்து எங்கள்ல ஒருத்தன், அவன் தான் டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கிற மாதிரி முத்து மேல பாச மலைய பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ அன்பை கொடுக்கிற மக்களுக்கு தேவை ஒண்ணு மட்டும்தாங்க, முத்துக்குமரன் டைட்டில் வின்னரா அறிவிக்கிற அந்த தருணம் தான். அந்த தருணத்துக்காக தான் முத்துக்குமரன் ரசிகர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரன் ரசிகர்களை பொறுத்தளவுல ஓட்டிங்ல காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஹாட்ஸ்டார்லயா இருக்கட்டும், இல்லைன்னா மிஸ்காலா இருக்கட்டும், தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க. மிஸ்கால் நம்பர் தெரியல அப்படின்னா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல கூட போஸ்ட் போட்டிருப்பேன், முத்துக்குமரனுக்கு ஓட்டு போடுறதுக்கான நம்பர் அதுல இருக்கும். கால் பண்ணுங்க, மிஸ்கால் கொடுங்க. உங்களோட ஆதரவு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல உங்களுக்கு முத்துக்குமரனை எதுக்காக பிடிக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.